வணக்கம், இது அரசியல் ரிப்போர்ட்டர், நான் உங்கள் பாண்டி. சமீபத்தில் வந்து அண்ணாமலை டிடிவி தினகரன் வீட்டில், பெசன்ட் நகரில் இருக்க வீட்டில் போய் சந்தித்து பேசினார். என்ன பேசினார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் யாருக்குமே தெரியாமல் இருந்தது. சும்மா அரசியல் ரீதியாக பேசலைங்க, சும்மா தான் பேசிட்டு வந்தேன், மரியாதை நிமித்தமாக பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் எல்லாம் சொன்னார். ஆனாலும் அங்கே வந்து ஏதோ ஒன்று பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். என்ன பேசினாங்க அப்படிங்கிற விஷயம் மெல்ல மெல்ல கசிய ஆரம்பிச்சது. என்ன பேசினாங்க அப்படின்னா, டிடிவி தினகரன் மரியாதை நிமித்தமாக தான் சந்திக்க போயிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கையில் வரும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். தேனியில் வந்து கண்டிப்பாக அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எதுவுமே நடக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா பாஜகவும் எல்லா இடங்களையும் தோத்துருச்சு, அதிமுகவும் எல்லா இடங்களையும் தோத்துருச்சு. பாஜக தலைமையில் இருந்த கூட்டணிகள் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. இது வந்து அவங்களுக்கு சந்தோஷம். ஆனால் எடப்பாடி டீமில் இருக்க அதிமுகவுக்கு வாக்கு சதவீதம் எல்லா பகுதியிலுமே குறைஞ்சிருச்சு, நிறைய இதில் டெபாசிட்டே போயிடுச்சு. அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்கிற அந்த இயக்கம் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொந்தளிப்பில் இருந்தாலும் ஒரு சமாதானமான ஒரு முயற்சி என்னென்னா, பாஜக வந்து அவங்க வாக்கு சதவீதத்தில் அதிகமாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்குது. இது சம்மந்தமாக தான் அவர் வந்து ஆலோசனை பண்ணுறதுக்கு டிடிவி தினகரன்ட்ட போயிருக்காரு. டிடிவி தினகரனும் வந்து இது ஒரு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட பேசும்போது, எடப்பாடி டீம் வந்து உங்களை வந்து ரொம்ப அவதூறாக நிறைய விஷயங்களை வந்து பேசினாங்க தேர்தல் சமயத்தில். திரும்பவும் பாஜக தான் மத்தியில் ஆட்சிக்கு வந்திருக்கு, இந்த மாதிரி சமயத்தில் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தூண்டியில் போட்டார். உடனே அண்ணாமலை சொல்லிட்டாருன்னா, இப்போதைக்கு எதுவுமே சாத்தியம் இல்லைன்னா மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களில் இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ பாஜக வந்த மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் இவங்க வந்து இங்கே தான் கவனம் செலுத்துவாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் இந்த மாநிலங்களில் நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல முழு மூச்சாக இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தை பக்கத்து இங்கிட்ட திசை திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. இன்னொரு ஆறு மாதம் பொறுங்கண்ணா, அதுக்கப்புறம் பாருங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இங்கே தமிழ்நாட்டில் ஏற்படும், அது அதிமுகவில் ஏற்படும், திரும்பவும் அதிமுக உங்கள் கைக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மேலே இனிமேல் ஒரு நடவடிக்கை பாஜக தலைமை கண்டிப்பாக எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை டிடிவி தினகரனுக்கு உறுதியாக சொல்லியிருக்கார். ஏன்னா தேர்தல் சமயத்தில் கூட அவரை போய் சந்திக்காதவர் டெல்லியிலேருந்து ஒரு சிக்னல் வந்தனால தான் அவரை போய் நேராக சந்தித்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் ஆதரவாளர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சிக்கலில் உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இடையில மீதி அமைச்சர்கள், அவர் ஆதரிக்கிற அமைச்சர்கள் எல்லாத்துக்கும் வந்து பயங்கரமான ஒரு விஷயங்கள் நடக்கும், சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அதை தாண்டி பார்த்திங்கன்னா அப்புறம் சீமான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா என்ன விஷயம், அது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதிமுகவுக்கு போடுற ஓட்டுகள் நிறையா சீமான் பக்கம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி விஜய் வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வர போகிறாரு, அவரும் வந்து சீமானும் கூட்டணி வைக்க போகிறாங்களா, இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சீமான் எப்பயுமே தனிச்சு தான் போட்டி போடுவார், அதே போல் விஜயும் தனிச்சு தான் போட்டி போடுவார். அப்படி போடலை அப்படின்னாலும் அவர் வந்து தேசிய கட்சின்னா காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைப்பார். அப்படி கூட்டணி வச்சுட்டு அங்கே திமுக டீம்லேருந்து நிறைய பேர்த்த இழுப்பார், நமக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறார். அது என்ன டிஸ்கஷனுங்கிறது அவங்களுக்குள்ளே தான் தெரியும். இவ்வளோ தூரம் வந்து அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எடப்பாடியிலேருந்து சீமான்லேருந்து விஜயிலேருந்து திமுக இப்போ என்னென்ன பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிற விஷயம் தொடர்பாக எல்லா விஷயங்களையும் பேசுகிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை வந்து டிடிவி தினகரன் வீட்டுக்கு போனதுக்கு காரணம், ஒரு டிடிவி தினகரனை பாஜக மேலிடம் வந்து இன்னொரு ஆறு மாதம் போருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சொன்ன அந்த விஷயத்துக்காக அவர் அமைதியாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா சசிகலா சசிகலாவை பற்றி பேச்சு எடுக்கும்போது அண்ணாமலை வந்து சொல்லிட்டார், டெல்லி மேலிடம் வந்து சசிகலாவை பற்றி பெருசாக கன்சிடர் பண்ணவே இல்லைங்க, வேணாம், அது அவங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பில் இருக்கிறாங்க, பாஜக வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு இருக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் சசிகலாவை அங்கே ஆதரிக்க தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓபிஎஸ்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. ஓபிஎஸ்ஸை பற்றியுமே டிடிவி தினகரன் அண்ணாமலைகிட்ட விசாரிக்கும் போது ஓபிஎஸ் தன்னை வந்து ஒரு ப்ரூவ் பண்ணணும், தன்னை வந்து நிரூபிக்கணும், நிரூபிக்க தயாராக இருந்தால் தான் அவருக்கும் வந்து செல்வாக்கு அதிகரித்தா தான் அவரையும் வந்து பாஜக கன்சிடர் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சசிகலா ஓபிஎஸ் இந்த ரெண்டு பேருமே பாஜக மிகப்பெரிய அளவில் யோசிக்கலை அப்படிங்கிறது தெரியுது. டிடிவி தினகரன் கொடுக்குற முக்கியத்துவத்தை ஓபிஎஸ் கூட கொடுக்கல. ஆனால் ஓபிஎஸ் என்ன செய்யணும், இன்னமும் பாஜகவை நம்பிக்கிட்டே இருக்கிறாரு. எப்படியாவது நமக்கு கண்டிப்பாக பாஜக தலைமை உதவி செய்யும்னு சொல்லிட்டு எங்கே போனாலுமே போய் நிற்கிறாரு. பிரதமர் மோடிக்கு முன்னாடி நிற்கிறாரு, பார்க்குறாரு, பிரதமர் மோடி அவருக்கு ஆறுதல் சொல்கிறாரு. இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே இருந்தோம்னா நம்ம எப்படி பண்ண போகிறோம்? அது ஒன்றுமே முடியாதுல்ல. நம்ம வெற்றி பெறணும்னா நம்ம என்ன செய்யணும்? உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளேயாவது ஓபிஎஸ் வந்து சுதாரித்து எதையாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவரும் வந்து இன்னும் மூணு மாதம் போருங்க அப்படின்னு சொல்லி எப்படி அண்ணாமலை சொல்கிறாரோ அதே போல் அவரும் சொல்லிட்டு இருக்காரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.